தேத்திக்க.
ஓரா மீன் இது.
10 பேர் கேட்டாங்க, அங்கெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்துக்கிறேன்.
இது ஒரு ஓரா.
அவங்க கேட்குறாங்கன்னா குத்துருவாங்க.
அடுத்தது சீலா. சீலா எடுத்திருக்கோம்.
சரியா பார்த்துட்டு வரியா? சொல்லியாட்டா மகேஷ்
இது பாறை. பாறையிலே இது ஒரு பாறை.
இங்கே நீ என்னதான் சொல்ற? ரெஸ்ட் போட்டுமா வேணாமா?
இது ஒரு பாறை.
இருக்கு இல்லாம நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் தனி அக்கௌண்ட்ல இருக்கும்.
இது ஒரு ஓரா.
வேஸ்ட் ஆகிடும்.
அண்ணா நீங்க ஏன்னா பயப்படுறீங்க?
அயில.
போறோம், துபாயில போய் சாப்பிட்றோம், செட்டிநாடுல சாப்பிட்றோம், ஒரு 3 நாள் டூர் போட்டுப்போம்.
இது ஒரு பாறை.
எங்கேயும் போக கூடாது. ஏங்க
ஆமா, எங்கிட்ட வந்து நீ ஜாயிண்ட் ஆகுற
அயில.
எங்கேயும் போக கூடாது, வீட்டை
இந்த மீன் வந்து கிளுசுன்னு சொல்லுவாங்க சைடில் கிளுசை.
என்னம்மா?
இதுவும் கிளுசை தான்.
சரியில்லைம்மா.
இது ஒரு மீன் கடிச்ச. இது ஒரு பாறை. என்ன பாறை இது? இது என்ன பாறை சொல்லு? உருட்டு பாறையா? உருட்டு பாறை. அயில.
நீ உன் பேத்தி பேர் சொல்லிட்டு நீ தான் சாப்பிடு.
இந்த மீனோட பேர் எருத்தன்னு எங்கள் சைடில் சொல்லுவோம். எருத்தை. பரலா. இந்த மீன் பேர் பரலா. அப்படியே வந்து என்ன எடுத்துருக்குறோன்னா, இது வந்து கனவா எடுத்திருக்கோம். இந்த கனவா தான் இருந்துச்சு இன்றைக்கி. ரொம்ப பெருசு எல்லாமே போயிடுச்சு. அது இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
சரியா தான் இருக்கு. சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? என் அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் nagoreashok. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம மீனை வாங்கியிருக்கோம். அதை பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பராக வெட்டி ஐஸ் பாக்ஸ் போட்டு நம்ம திருப்பூரில் உள்ள நமது சகோதரி அவங்க தான் கேட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ எப்படின்னா, நம்ம எப்படி அனுப்புகிறோன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் போனோடனே ஒரு அலசு அலசிட்டு அப்படியே மசாலா தடவி நீங்கள் உங்களோட வேலையை ஆரம்பிச்சிடலாம். அதை மாதிரி ரொம்ப பேர் கேட்குறாங்க. சில பேர் வந்து நீங்கள் வாங்கி கொடுத்தா போதுன்றாங்க. நம்ம வந்து இப்போ அந்த பேக்கிங் வீடியோ தான் காமிக்க போகிறோம். அதை எப்படி நம்ம வெட்டி என்னென்ன மீன் எடுத்துருக்கோம்னு நம்ம காமிக்கிறோம். அந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ள எப்படி சீலா எப்படி இருக்குது?
சீலா சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? காமி.
ஆ லீவுக்கு வந்திருக்கோம்.
ம் ம் காமி ஃப்ரெஷ் மீனா அப்படி?
மீன் சூப்பரா இருக்கு. நல்லா பாருங்க.
ம். ஓரா மீனுக்கு வந்து தோல் உரிச்சா நல்லாயிருக்கும், அப்படி தானே?
ஆமா,
சில பேர் தோல் உரிக்காமே சாப்பிடுவாங்க. ஆனால் அது எப்படி இருக்குன்னு தெரில. தோல் உரிச்சிட்டு சாப்பிட்டா அதோட சுவை சூப்பராக இருக்கும்.
தோலோட சாப்பிட்டா ஒரு மாதிரியா இருக்கும்.
ம், நல்லா இருக்கா? அதில் ஓரா மீன், அப்புறம் வந்து இந்த பரலான்னு ஒரு மீன் இருக்கும். அப்புறம் இந்த கோழி மீன் ஒன்று இருக்குது. எல்லாமே வந்து தோல் உரிக்கிறது.
தோல் இந்த வவ்வால் ஏன் சாப்பிட்றீங்க? வவ்வாலோட இந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
வவ்வாலோட நல்லாயிருக்கும். அப்போ வாவல்லாம் வாங்காதீங்க, இதை வாங்கிருங்க, ஓரா வாங்கிருங்க.
இந்த மீன் வாங்குங்க, சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு அது என்னன்னா
ம் என்ன சொல்லணும்?
என்ன சொல்லுவீங்களே?
எருத்து எத்தனை கிலோ இருக்குது? 2.25 கிலோ இருக்குது. எடுத்துகிட்டு இதை வை, பரலா வை. 2.5 கிலோ இருக்குது. ம் எடுத்துட்டு நம்ம இறால் எப்படி இருக்கு? காமிங்க மேடம், காமிங்க, எப்படி காமிங்க, எப்படி நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க?
இறால் நல்லா இருக்கு. நாங்கள் வந்துட்டு
நீங்கள் வந்துட்டு போயிட்டு.
பீஸ் நிறைய வர மாதிரி பொழந்து போட்டுருவோம் மீனை.
ம்
பாருங்க, மீன் நல்லா இருக்கு.
மீன் நல்லா இருக்குல்ல? காமி. 200 ரூவா.
180 ரூபான்னு எடுக்கலாம்ல?
நல்லா இல்லையா? ம்
நேற்று 180 ரூபான்னு போட்டாங்க.
இன்றைக்கி 200 ரூவான்னு போட்டிருக்காங்க. நாளைக்கு எவ்வளோ போட போகிறாங்க? இன்றைக்கின்னா இந்தமாரி பேய் விலை விற்றா என்ன பண்ண முடியும் இன்றைக்கி?
துண்டு போடலாம்ல இதை? 100 ரூவாயா?
என்னம்மா
நெட்டு 100 ரூவாயா?
எது நெட்டு 200 ரூபா.
நெட்டு
எவ்வளோ இருக்குது?
4 கிலோ இருக்கு.
480? ம்
இறால் எத்தனை கிலோ எடுத்தீங்க?
ஒரு ஆள் 900 இருக்குது.
1.5 கிலோ எடுத்திருப்பீங்களா?
900 இருக்குது.
1.5 கிலோ எடுத்திருப்பீங்களா?
1 700 என்னமோ.
1 700னா வந்து ரேட்டு இது 1 கிலோ போயிடுச்சு.
ம் 1 250. ம்
10 ரூபாய் கவர் விற்றுட்டான் தெரியுமா?
ஆமாண்டா.
3200 இருக்குது. ம் ம் பாதியை காணோம்.
க்ளீன் பண்ணனோடனே பாதி 1.5 கிலோ குறைஞ்சிருச்சு.
காணோன்னு சொல்லு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மண்ணில் வைக்கிறியா அதை?
750 இருக்குது. 1 கிலோ வாங்கினோம்.
750.
வேஸ்டேஜ் 250 வேஸ்டேஜ்.
ம் நெத்திலியில்
நெத்திலியில். ஆ பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க. மேலே ஐஸ் வைக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் ஐஸ் எடுத்துருவோமே.
இல்லை, வேணாம், டாப்பு வச்சுக்க, போட்டுக்கலாம், போடு.
கீழே வந்து கலக்கிறேன். மீன் எடு, மீன் எடு.
இந்த பாக்ஸே பத்தாது போல் தருது.
போதும். எடு எடு, சின்ன சின்ன. இப்போ ஐஸை கொட்டு.
ஐஸை கொட்டுறோம்,
இரு வரேன், இரு வரேன். கொட்டு ஐஸை கொட்டு.
போடு. இது எடுக்கலாம், தள்ளி விடு.
கொட்டு ஐஸை கொட்டு கொட்டு கொட்டு.
பேக்கிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நம்ம ட்ரெயின் உள்ள ஊரில் வந்து நம்ம ட்ரெயினில் கொடுத்து விட்றோம். அப்புறம் பஸ் வசதி உள்ள ஊருக்கு நம்ம பஸ்ஸை கொடுத்து விட்றோம். இப்போ ட்ரெயினுமே எல்லா ஊருக்கும் வரும். ஆனால் ட்ரெயின் சில இடத்துல தான் வந்து அந்த லக்கேஜ் இறக்குவாங்க, சில இடத்துல இறக்க மாட்டாங்க. இப்போ எனக்கும் வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் கொடுக்கணுன்னு தான் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். அதுக்கு உண்டான வேலைகள் நான் பார்த்துட்ருக்கேன். அனுப்பியிருக்கோம். அவங்க வந்து இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை அதுமா அனுப்பியிருக்கோம். எப்படி அவங்களுக்கு கையில் வந்து சனிக்கிழமை கிடச்சிரும். அவங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிப்பாங்கன்னு நம்புகிறேன். இதை மாதிரி உங்களுக்கு வேணுனாலும் கேளுங்க. அதாவது மீன் ரேட்டு பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு உள்ள ரேட்டு தாங்க. ஒரு நாளைக்கு குறையும், ஒரு நாளைக்கு கூடும். கண்டிப்பாக உங்களுக்கு நான் என்ன சலுகை பண்ண முடியுமோ அந்தளவு நான் ரேட்டு எப்படி பார்த்து அனுப்ப முடியும் அனுப்புகிறேன். இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் வந்து நிறைய வந்து உங்களுக்கு வேணுனாலும் கேளுங்க. அப்புறம் மேரேஜ் அந்த மாதிரி கல்யாணத்துக்கு வாங்குவாங்க. அப்புறம் மாதிரி சில வீட்டில் ஃபங்க்ஷன் இருந்தாலும் கேட்பீங்க. அப்போ நம்ம வந்து நிறைய எடுக்கும்போது ரேட்டு கொஞ்சம் கம்மியாகவே எடுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான் வரும். நிறைய எடுத்தோம்னா நம்ம ரேட்டை கம்மி பண்ணி எடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஷேரிங் பண்ணுங்கள். Okay friends, bye.